ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, நீ வசதியாக இருக்கும்போது உன்னை மதித்தவர்கள் இப்போது நீ கஷ்டப்படுவதை பார்த்தவுடன் உன் சொந்தங்கள் எல்லாம் விலகி செல்கிறார்கள். இப்படிப்பட்ட சொந்தங்கள் உனக்கு தேவையா தங்கமே? யார் யார் எப்படி என்று நன்றாக புரிந்து கொண்டிருப்பாய். அவர்களிடம் இருந்து விலகியே இருந்திடு. வாழ்க்கையில் மனிதர்களின் குணமும் செயல்களும் எப்போது வேண்டுமானாலும் மாறலாம். அதற்கேற்றது போல நீ கவனமாக இருந்து எதிர்கொள்ள வேண்டும். யார் உன் மீது பழி சுமத்தினாலும் அதற்காக கவலைப்படாதே. எல்லோருமே நல்லவர்களாக இருக்க மாட்டார்கள். நீ ஒன்று நினைப்பாய், ஆனால் வேறொன்றாக நடக்கும். நீ நினைப்பது போல அப்படியே நடந்துவிடாது. உன் எண்ணம் போல்தான் வாழ்க்கை என்று பல முறை நான் சொல்கிறேன். நல்லதை நினைத்தால் நல்லது நடக்கும், எதிர்மறையாக நினைக்கக்கூடாது என்று பல முறை சொல்கிறேன் தங்கமே. உன்னிடம் நன்றாக பழகி பேசுகிறார்கள் என்று அப்படியே நம்பிவிடாதே. உண்மை குணத்தை புரிந்து கொள். நீ எதை பற்றி நினைத்து கொண்டும் கவலைப்படாதே. உன் வாராகி அம்மா நான் இருக்கிறேன். நல்ல பாதையில் பயணிக்க வைப்பேன். உன் வேண்டுதல்களை எல்லாம் என் காதில் விழுந்தது. அதையெல்லாம் நிறைவேற்றி தருவேன். உனக்கான நல்ல நேரத்தை ஏற்படுத்தி விட்டேன் உன் வாராகி அம்மா. ஆசீர்வாதமும் உனக்கு கிடைத்து விட்டது தங்கமே. சில விஷயங்கள் உன் கண்முன் நல்ல விஷயங்கள் இருந்தும் அதை நீ உணராமல் இருக்கிறாய். அதற்குத்தான் உனக்கு தாமதம் ஆக காரணம். காலதாமதமானாலும் உனக்கானது விரைவில் நீ பெற்று விடுவாய் தங்கமே. உன் பாவங்கள் எல்லாம் தீர்ந்து நீ என்னிடம் கேட்டது பெற வேண்டிய நேரம் இப்போது வந்துவிட்டது தங்கமே. இனி நீ எப்போதும் சிரித்த முகத்துடன் இருக்க வேண்டும், நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். எப்போதும் நல்லதை செய்து கொண்டிரு. உனக்கு நல்ல எதிர்காலத்தை தருவே நான் வந்துவிட்டேன். உன் கனவுகள் எல்லாம் நல்ல விஷயங்கள் எல்லாம் நிறைவேறப் போகிறது தங்கமே. நீ எதிர்பார்த்தது எல்லாம் உண்மையாகவே உனக்கு கிடைக்கும். நீ என்றும் நல்ல பிள்ளையாக இருப்பதால் உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் நல்லதாக நடக்கும்படி உன் அம்மா வாராகி நான் பார்த்து கொள்வேன்.
உன்னை ஏளனமாக பார்த்தவர்களை நீ சந்தித்து கொண்டே இருக்க வேண்டும். அப்போது தான் அவர்களை பார்க்கும் போதெல்லாம் அவர்களை விட நன்றாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற எண்ணம் உன் மனதில் தோன்றும். தங்கமே, உண்மையான அன்பும் நேர்மையான நட்பும் என்றும் தோற்று போகாது. இது எல்லாம் நல்ல குணங்கள் உனக்குள் இருக்கும்போது நீ எப்போதும் தோற்று போக உன்னை விட மாட்டேன். என் தங்கமே, உன்னை சுற்றி இருப்பவர்களையும் சந்தோஷமாக வைத்துக்கொள். நீயும் சந்தோஷமாக வாழ பழகிக்கொள். மற்றவர்களுக்கு நல்லதை செய்து கொண்டும் உன்னால் முடிந்த உதவியை செய்து கொண்டும் நல்ல வார்த்தைகளை பேசிக்கொண்டும் இருந்தால் உனக்கான நல்லதை செய்து தர உன் வாராகி அம்மன் நான் இருக்கிறேன். எல்லாமே நல்லதுக்கு என்று இரு. உன் அனைத்து பிரச்சனைகள், கஷ்டங்கள் இது எல்லாம் நீ கடந்து வந்து விடுவாய். என் தங்கமே, உன் வாழ்வில் நடக்கின்றதை உன் மனதைரியத்துடன் ஏற்றுக்கொண்டு அத்தனையும் கடந்து வர தயாராக இருக்க வேண்டும். எப்போதும் நீ மற்றவர்களுக்கு நல்லதை செய்து கொண்டே இரு. அப்போதுதான் அந்த நல்ல பலன்கள் உன்னை வந்து சேரும். தங்கமே, உன்னை தாங்கி பிடிக்க உன் வாராகி அம்மன் நான் இருக்கிறேன். உன் கண்ணீரை துடைத்து நான் உன் நம்பிக்கைக்கு நானே உறுதுணையாக இருந்து உனக்கான நல்லதை செய்து தருவேன். என்றும் நல்லதை நினை தங்கமே, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.